Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
வணக்கங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். உங்களுக்கு தெளிவான விளக்கத்துக்கு ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். நிறையா புரிதல் ஏற்படுது. ஒவ்வொரு நாளும் உணர்வு ரீதியாக என்னால் அது உணர முடியுது மாஸ்டர். நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுது. நான் முன்னாடி இருந்ததுக்கும் இதுக்கு முன்னாடி உங்களை பார்க்காததுக்கு முன்னாடியும் இந்த சில ப்ரோக்ராம்ஸ்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் இப்போ நான் இருக்கிறதுக்குமே ஒரு ஒரு தேடல், நான் யார் நான் யார்ன்ற கேள்வி கேட்கறதுக்கான நிறைய விடைகள் கிட்ட நெருங்கி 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 வர மாதிரி மாதிரி ஒரு முன்னேற்றம், ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிற மாதிரி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு உணர்வு நல்லா தெரியுதுங்க மாஸ்டர். கண்டிப்பாக அதுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லி ஆகணும் மாஸ்டர். நான் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். அதே மாதிரி அதிர்வுகள் ரீதியாகவும் நிறையா உணர முடியுதுங்க மாஸ்டர். இப்போ நான் கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாக பார்த்தீங்கன்னா நிறையா ஜீவசமாதிகளுக்கெலாம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். போய் அங்கே உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மெடிடேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அதிர்வு, ஒவ்வொரு பக்கம் போகும்போது ஒவ்வொரு அது இது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அதிர்வுகள் உணர முடியுது. சில பக்கம்லாம் போகும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது கணக்கன்பட்டி போயிருந்தேங்க மாஸ்டர். மூட்டை சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு போயிருந்தேன். போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வர மனசே இல்லை. ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு சரி ஏன் கிளம்பலான்ட்டு ஏஞ்சி வரவும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வர மனசே வரல. அது பிடிச்சி அங்கேயே இழுத்து உட்காரு. நான் ஏஞ்சி வந்துட்டு கேட்டுக்கு வெளில போனதுக்கப்புறம் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்கேன் நான். கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா, வந்து உட்காருன்ட்டு போய் உட்காரு போய் உட்காருன்ட்டு ஒரு பயங்கரமான ஒரு புல் ஒரு அது அந்த அதிர்வு நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது மாஸ்டர். முன்னாடிலாம் போவேன் வருவேன், அதெல்லாம் உணர்றதுக்கு தெரியல எனக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் போகும்போது அந்த ஒரு அதிர்வு நிலையை, ஒரு புல்லை, ஒரு கிராவிடேஷனல் புல், ஏதோ ஒரு விதமான ஒரு ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஒரு ஈர்ப்பு நல்லாவே தெரியுது. அது உணர முடியுதுங்க மாஸ்டர். கண்டிப்பாக மாஸ்டர், அது கண்டிப்பாக இந்த பயணம் தொடரும். சொன்ன மாதிரி என்கிட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு விஷயம் தான் மாஸ்டர். ஒன்று ஒரு பயங்கரமான தேடல், எப்படியாவது ஞானத்தை அடைஞ்சு எப்படியாவது முக்தி அடைஞ்சிடணும் அப்படின்ட்டு. அதுக்கு நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், நல்ல ஒரு குரு அமைஞ்சிருக்காருன்ட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கு. இப்போ நான் இப்போ நான் ஜாலியாக ஏறி உட்காந்துட்டேங்க மாஸ்டர். நீங்கள் போயிட்டு இருக்க வண்டியில் நான் ஏறி டூ வீலர் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா பேக் சீட்டில் நான் ஏறி உட்காந்துட்டேன், அவ்வளோதான். எனக்கு வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. வேறு எப்படி போகிறது, எப்படி ஏறிடுது, எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது. அதனால் தேடல், ஆனால் தேடல் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அங்கே ஆல்ரெடி அந்த இடத்துக்கு யாரோ போயிட்டாங்க, குரு அங்கே ஆல்ரெடி போயிட்டாரு. ஸோ ஒரு நம்மளும் பின்னாடி ஏறி உட்காந்து போவோம் அப்படின்ட்டு நான் ஜாலியாக ஏறி உட்காந்துட்டேன். உங்கள் பேக் சீட் ஏறி உட்காந்துட்டேன், அவ்வளோதான். நீங்கள் அப்படியே கூப்பிட்டு போயிட்டே இருக்கீங்க, நானும் அப்படியே என்னோடய தேடல் இருந்துகிட்டே இருக்குது. அந்த தேடலுக்கு விடை ஏதோ ரூபத்தில் இந்த இயற்கை அமைச்சு கொடுக்குது. அது நல்லாவே என்னால் உணர முடியுது. அது ஏன்னா ஒவ்வொருத்தங்க தனிப்பட்ட ரீதியாக அனுபவிக்கும் போது தான் தெரியும். அது என்னால் அது நல்லாவே அனுபவிக்க முடியுது, அது உணரவும் முடியுது. கண்டிப்பாக மாஸ்டர் நான் satori அட்டன் பண்ணிட்டேன். அட்டன் பண்ணி த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது விபாஜனாக்கு வர சனி ஞாயிறு program twenty two twenty three அன்றைக்கி நான் ஆல்ரெடி என்ரோல் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக அந்த வகுப்பில் கலந்துட்டு அடுத்த நிலையான தேடல், அடுத்த தேடலுக்கான பயணத்தை கண்டிப்பாக ஆரம்பித்து கண்டிப்பாக பயணம் ஆரம்பிப்பேன். கண்டிப்பாக மாஸ்டர், ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். மாஸ்டர் அதே மாதிரி இந்த கடந்த சில நாட்களே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பாதுகாப்பு வலைக்குள்ளார ஒரு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் மாஸ்டர். என்னை அப்படியே என்னை யாரோ ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரியும், நம்மளை எந்த ஒரு விஷயங்களும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி, எந்த ஒரு செயலுமோ இல்லை வினையோ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொடெக்ஷன் ஃபீல்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு உணர்வு மாஸ்டர். அது எஸ்பெஷலி இந்த லா லாஸ்ட் டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அந்த ஒரு ஃபீல். அதே மாதிரி உள்ளேருந்து நிறைய நமக்குள் உள்ளேருந்தே நிறைய விஷயங்கள் ஒரு சில இதுக்கெல்லாம் ஆன்சர் கிடைக்கிற மாதிரியும், உள்ளேருந்தே நமக்கு அப்படியே ஒரு வழிகாட்டுற மாதிரியும் அப்படி ஒரு ஒரு ஃபீல் ஏற்பட்டுட்டு இருக்குங்க மாஸ்டர். இங்கே போ, இங்கே பாரு, அந்த ஒரு தேடல் இருக்கும்போது அதுக்கான ஆன்சர் எங்கேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதே மாதிரி ஆனால் இது நல்லாவே உணர முடியுங்க மாஸ்டர். ஒரு பயங்கரமான ஒரு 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 நம்ம யாரோ சரௌண்ட் பண்ண மாதிரியும், ரவுண்டு கட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஒரு ஹையர் சோலோ, அது எப்படி சொல்கிறேன்னு தெரில, பட் ஒரு ஒரு இது வந்து நம்மளை பயங்கரமாக ஒரு சரௌண்ட் பண்ண மாதிரி, ஒரு ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி ஒரு பயங்கரமான ஃபீல். அதாவது நீ தைரியமாக போடா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சவுண்டு காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. நீ உன்னோட பயணத்தை நோக்கி நீ போயிட்டே இரு, உனக்கு நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை நீ நீ என்னோட குழந்தை, நான் உன்னை சரௌண்ட் பண்ணிட்டேன், உனக்கு எந்த இதுவும் வராது, நீ உன்னோட தேடலை உன்னோட இதை வச்சு நீ ஆன்மீக தேடல் நோக்கி நீ போயிட்டே இரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொடெக்ஷன் ஃபீல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது எப்படி வந்துச்சுன்னு தெரில, பட் எனக்கு அது என்ன அது என்னால் ஃபீல் பண்ண முடியுது.
ஆ சரண் வணக்கம். உங்களோட ஆடியோ பதிவு கேட்டேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா satori அட்டன் பண்ணதாக சொல்லியிருக்கீங்க. satori, Vipassana, உளிஜி இது மட்டும் இருந்தாலே போதும். கொஞ்சம் தெளிவு பிறக்க நித்திய தியானம், இந்த நாலே நாலு தியானங்கள் போதும், ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தும் கொடுத்துரும். வெறும் முக்தி மட்டும் அப்படின்னா Vipassana ஒன்றே போதும். ஸோ ஞானத்துடன் கூடிய முக்தி அப்படின்னா நம்ம satori, Vipassana, உளிஜி, நித்திய தியானம் இந்த நாலு நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா விபாச்சனாவில் வந்து உங்கள் கர்மங்களை அழிக்க முடியும். உங்கள் கர்மங்களை எப்படி அழிக்கிறதுங்கிற டெக்னிக்கு நீங்களே கற்றுக்கலாம். பட் இந்த ஆனந்தம் அப்படிங்கிற ஒன்று மிஸ் ஆகும் விபாச்சனாவில். satori அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆனந்தம் கிடைக்கும். உலகத்திலே சிரிக்க தெரிஞ்ச ஒரே ஒரு மிருகம் பார்த்தீங்கன்னா மனிதன் மட்டும்தான். மனிதன் தவிர வேறு சிரிக்க தெரியாது. கழுது புலி சிரிக்கும் மனிதன் மாதிரி, அது ஏமாத்துறது, கத்துறது, சிரிப்பு இல்லை அது. அதனால் அந்த ஆனந்தம் அதையும் தாண்டின விஷயம். அந்த ஆனந்தம் வந்து satori கொடுத்துக்கும். விழிப்பை வந்து நமக்கு Vipassana கொடுத்துரும். ஆனந்தம் விழிப்பும் ரெண்டுமே இருக்கும்போது கூட சமுதாயத்தில் நம்ம இரு இருக்கணும், வாழணும். சமுதாயத்தில் நம்மளை தனிச்சு இருக்கக்கூடாது. நம்ம சமுதாயத்தோட ஒன்றா இணைஞ்சி வாழணும். துறவரம் வாங்கிட்டு ஓடி போய் இமயமலையில் உட்காந்துக்கிறதில்ல. பொண்டாட்டி பிள்ளை ஐயப்பன் ஊர் சனத்தோட மக்களோட மக்களாக இருந்து வாழணும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வாழணும். அதுக்கு ஒளிஜி யூஸ் ஆகும். அந்த தெளிவுக்கு நித்திய தியானம் கொடுக்கும். ஸோ இதுவே போதும் ஒரு மனிதனுக்கு. என்னோடய அனுபவத்தில், நான் என்னோடய முப்பது ஆண்டு கால பயணத்தில் இது நாலு எல்லா இதுக்கும் பொருந்தும், எல்லாமே கொடுத்துரும். அது அற்புதமான அந்த மாதிரி டிசைன் செய்யப்பட்ட மெடிடேஷன் தான். ஞானங்கிற தலைப்பில் ஒரு அஞ்சு மெடிடேஷன் வரும். அதில் இந்த நாலு போதும். தொடர்ந்து பண்ணுங்கள். குரு அப்படிங்கிற வண்டியில் ஏறி உட்காந்துக்கிட்டீங்க. குரு அப்படிங்கிறவர் வந்து டூ வீலர் ஓட்டல, அதில் கொஞ்சம் நல்லா நீங்கள் கவனமாக இருக்கணும். குருங்கிற வண்டியில் வந்து ஒரு பெரிய ட்ரெயின், நிறைய பேர் ஏறி இருப்பாங்க, நிறைய கோச் இருக்கும், நிறைய பேர் அதில் நிறைய பெட்டியில் மேலே கீழே நிறைய ஏறி இருப்பாங்க. டூ வீலரில் ஏறி இருந்தால் கூட அதை உட்கார ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ரண்ட் சைடு திரும்பி உட்காந்து குரு கட்டி சேர்த்தி பிடிச்சி கண்ணை மூடி உட்காந்து குழந்தைங்க உட்காந்துட்டு போவாங்க. பார்த்துருந்தீங்கன்னா அப்பா பின்னால் வயிற்றுக்கு சுற்றி கை போட்டு கட்டி சேர்த்தி பிடிச்சி முதுகில் தலையை வச்சு கண்ணை மூடி என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு டைப். இன்னொரு டைப் இருக்குது, திரும்பி உட்காந்துக்கிறது. அப்பாவோட முதுகில் முதுகு சாய்ச்சிக்கிட்டு சுற்றி வேடிக்கை பார்த்துட்டே ஜாலியாக வர்றது. அப்பா போக போக ரெண்டு பக்கம் வேடிக்கை பார்த்துட்டு அழகான இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு போகிறது. அந்த விதம் ஒன்று இருக்குது. எப்படி அப்பா கொண்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த அதில் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு அழகான ஒரு இது தெரிஞ்சு வண்டியிலேருந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட வண்டியில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதில் சிரதா ரொம்ப ரொம்ப முக்கியம். சிரதா, சரணாகதி. இப்படி திரும்பி உட்காந்துட்டு போகிற பையன் என்ன பண்ணுவான்னா, கடிச்சு அது பிடிச்சி அப்பாவோட சரணாகதி ஆயிடுவான். அப்பா வேற அவன் வேற இல்லை, அவனே அப்பாவை மாறிடுவான். அப்படி ஒன்னோட ஒன்று ஆகிடுவான். திரும்பி உட்காந்துட்டு போகிற பையன் அப்பா வேறு அவன் வேறு, நாங்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்பா இருக்க தைரியத்தில் தான் அவனும் உட்காந்துருப்பான். அப்பா போகிற வண்டியில் தான் போவான். ஆனால் அப்பாவாகவே அவன் மாற மாட்டாங்க. ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் இருப்பாங்க. அதெல்லாம் வேடிக்கை வேறு பார்த்துட்டு போவான் அவன். இது மரம் அழகாக இருக்குது, இது நான் இந்த வீடு நல்லா இருக்குது, இந்த குதிரை நல்லா இருக்குது, இந்த பூ நல்லா அப்படி பார்த்துக்கிட்டு வானம் அது அப்படிலாம் பார்த்துட்டு போவான். அதில் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன் ஏன் திரும்பி உட்காந்துட்டு போகிறான்னா அந்த சரணாகதி மிஸ் ஆகிறதுனால. நான் நேற்றே சொன்ன மாதிரி அந்த கால் ஸ்ட்ராங்காக இருக்கணும். கால் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஸ்ரத்தா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கக்கூடாது.
life இல் அட்டாச்மெண்ட்ஸ் இருந்தால் நமக்கு கர்மத்தில் மாட்டேங்க. அட்டாச்மெண்ட்ஸ் இல்லாமல் முழு ஈடுபாட்டோட எல்லா வேலையும் செய்யணும். பற்றற்ற முழு ஈடுபாடு, கர்மயோகத்தில் சொல்லுவாங்க, பற்றற்ற முழு ஈடுபாடு. சின்ன வேலையாக இருந்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, ரோட்டில் இருக்க பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கிட்டையுமே துளி கூட பற்று இருக்கக்கூடாது. ஆனால் முழு ஈடுபாட்டோடு அந்த வேலையை செய்யணும். அது நம்மளை கரை சேர்க்கும். அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்கன்னா போதும், ஈஸியாக நீங்கள் வண்டியிலேருந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஓகே சரண், நன்றி. வணக்கம் சரண். ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, ஒரு ப்ரொடெக்ஷனில் இருக்க மாதிரி இருக்குது, எந்த ஒரு கொஷினுக்கும் உள்ளிருந்து ஒரு உணர்வு கொடுக்குது, ஒரு ஹையஸ்ட் எனர்ஜி வந்து நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆக்சுவலாக அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் சொல்லுவாங்க. ஒரு மூலாதாரம் இருக்கு இல்லையா, நம்மளோட மூலாதாரமும் இந்த பிரபஞ்சத்தோட மூலாதாரமும் ஒன்று. அங்கே என்ன இருக்கோ அது இங்கே இருக்குது. எப்போ satori முடிச்சிங்களோ அப்போ நீங்கள் மனமாற்ற நிலைக்கு போகிறீங்க, அதோட மிக்ஸ் ஆகுறீங்க. மிக்ஸ் ஆனோடனே என்னாச்சு, மூலாதாரத்தோட கனெக்ட் ஆனோடனே உங்களோட காட் அதை எடுத்துக்குது, உங்களோட பாதுகாப்பு அது உங்களை காட் பண்ணுது. காட் பண்ண ஆரம்பிச்சோன்னே உள்ளே இருக்க அது பேச ஆரம்பிச்சிடும். அந்தர்வாணின்னு சொல்லுவாங்க அதை, ஆகாசவாணி அந்தர்வாணின்னு சொல்லுவாங்க. அந்த அந்தர்வாணி நமக்கு அந்தர்வாணி பேச ஆரம்பிச்சிடும். அது அடிக்கடி பேசாது, ரேராக தான் பேசும். பட் நம்மளுடைய வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கெல்லாம் சொல்யூஷன் அது கொடுக்கும். ஸ்பிரிச்சுவலாக அப்படி முன்னேறுங்கிற சமாச்சாரத்தை அது சொல்லும். இது ஒரு விதத்தில் ஹையர் எனர்ஜின்னு சொல்லலாம், நம்மளோட எனர்ஜியே அதுன்னு சொல்லலாம். நம்ம எனர்ஜி தான் ஹையர் எனர்ஜி. நமக்கு தெரியாமல் இருக்கும், தெரியும் போது நம்ம தான் ஹையர் எனர்ஜியாக மாறிடுவோம், நம்மளும் அது ஒன்றாயிடுவோம். அந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் தான் இது. satori முடித்த எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயந்தான். satori முடித்த எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்கும். ரொம்ப ஷார்ப்னஸ் இருக்கவங்க அதை கொஞ்சம் உணர்ந்துக்குவாங்க. உணர முடியாத அளவுக்கு அவங்க கர்மா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் அவங்க போகக்கூடிய பாதை சரியில்லாமல் இருந்ததுன்னா அதுக்கான வாய்ப்பு கிடைக்காம போயிடும். பட் அந்த அந்த உள்ளுணர்வோட டச்சில் இருக்கிறவங்களுக்கு satori விடாது. ஒன்ஸ் satori கேட்ச் பண்ணிடுச்சுன்னா அது நீங்கள் எத்தனை பிறப்பு எடுத்தாலும் சரி, எத்தனை தடவை சேர்த்தாலும் சரி, அது உங்களை விடாது. அந்த உன்னத நிலைக்கு கொண்டு போகிற வரைக்கும் அது விடாது. ஒரு தடவை பிடிச்சிச்சுன்னா முடிஞ்சுது, உங்கள் கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
ஆ வணக்கங்க மாஸ்டர். ஆ நன்றிங்க மாஸ்டர், உங்கள் பதிவை கேட்டேங்க மாஸ்டர். கண்டிப்பாக மாஸ்டர், இந்த பிறப்பிலே எப்படியாவது ஞானத்தை அடைஞ்சு முத்தி அடைகிறது தான் நான் மாஸ்டர் ஒரே குறிக்கோள். இங்கே பிளான் பி பிளான் சியில் இல்லவே இல்லைங்க மாஸ்டர். ஒரே பிளான், ஒரே விஷன், ஒரே நோக்கம். அதில் பயங்கரமாக ஒரு வெறித்தனமாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிறப்பில் எப்படியாவது ஞானத்தை அடைஞ்சு முக்தி அடைஞ்சிடணும், இறைத்தன்மையோட இறைத்தன்மையாக கலந்துடணும், இதுக்கு மேலே பிடிச்சி நோண்டிக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதாங்க மாஸ்டர் ஒரே பிளானு. அதில் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற பயிற்சி, நீங்கள் கொடுக்குற டெக்னிக் அதெல்லாம் மாஸ்டர் கண்டிப்பாக நான் அது அன்றாட ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். ஏன்னா இங்கே நான் புதுசாக முயற்சி பண்ணுறதுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை, எனக்கு எதுவும் தெரியவும் தெரியாது. ஆல்ரெடி அங்கே போயிட்டு வந்துடுற ஒரு நாள் மட்டும்தான் அதை ஈஸியாக கூட்டிகிட்டு போக முடியும். ஸோ அதனால் இங்கே நான் தனி தனிப்பட்ட ரீதியாக நான் இங்கே முயற்சி பண்ணுறதுக்குலாம் இங்கே ஒன்றுமே இல்லை. அதனால் உங்களை இறுக்கமாக பிடிச்சேன் நான், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற பயிற்சியாக இருக்கட்டும், இல்லை டெக்னிக்காக இருக்கட்டும், அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த இறை தனிமை நிலையை அந்த அடைஞ்சிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேறு பிளானே எதுவும் இல்லை. இது இது ஒரே விஷயம் ஒன்று தான். இந்த இந்த பிறப்போட ஒரே நோக்கம், ஒரே கடமைன்னு பார்த்தா இது ஒன்று தான், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் கண்டிப்பாக நான் தொடர்ந்து, ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நான் சக்தி ரீதியாக நான் எதுவுமே நான் பெருசாக நான் ட்ரை பண்ணல, அது எனக்கு பெருசாக ஈடுபாடும் வரல, என்னன்னு தெரில. பட்டு ஞானத்தை நோக்கி ஞானத்தை நோக்கி தான் பயணம் செய்கிறனால அதை satori முடிச்சுட்டு சூத்திரம் அட்டன் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து satori முடிச்சுட்டு இப்போ அடுத்து விபாஜனாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி அதை முடிச்சதுக்கப்புறம் இதை கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இதை Vipassana வில் அப்படியே கொஞ்சம் தேர்ச்சி பட்டுட்டு அடுத்தது என்ன சொல்கிறீங்களோ அதை நான் அதில் கலந்துக்கிட்டு அடுத்தது அப்படியே புதுசாக கற்றுக்கிறேன் நான். அதனால் கண்டிப்பாக அணைஞ்சிருக்கேன் மாஸ்டர். அதே மாதிரி குருவோட தன்மை நீங்கள் விளக்குனது ரொம்பவே புரியுது. நான் குருன்னா ஒரு தனிப்பட்ட நபர் கிடையாது, நான் பல பேர் இந்த மாதிரி தேடலில் இருப்பாங்க, அவங்க எல்லாத்தையும் கைப்பிடிச்சு கூப்பிட்டு போகிறது தான் குருவோட வேலை. ஸோ குருனா என்னன்ட்டு அதுக்கான தெளிவான விளக்கமும் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க மாஸ்டர், ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். தொடர்ந்து பயணம் செஞ்சு தொடர்ந்து பயிற்சி செஞ்சு கண்டிப்பாக அந்த நிலை அடைவேன்ட்டு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அது ஃபஸ்ட்டு வாய் வார்த்தையாக சொல்லிகிட்டு இருந்தது ரொம்ப மனசு வல, ரொம்ப அப்படியே மனசுக்கு இறங்குச்சு. மனசு வழியாக சொல்லிட்டு இருந்தது அப்படியே கொஞ்சம் அப்படியே இறங்கி இறங்கி அடுத்து உணர்வு ரீதியாக அது மாறுச்சு. இப்போ கடைசியில் அது ஆன்ம ரீதியாகவே ரொம்ப டீப்பாக இறங்கிடுச்சு மாஸ்டர். ஸோ அதனால் நைட்டு தூங்கும்போது கடைசியாக சொல்கிற வார்த்தையும் அதான், எப்படியாவது இந்த பிறப்பில் முக்தி அடைஞ்சிரும்ன்ட்டு. நான் காலையில் எழுந்துச்சு சொல்கிற மொதல் வார்த்தையும் அதுதான், இந்த பிறப்பில் எப்படியாவது நான் முக்தி அடைஞ்சிருவேன் அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப டீப்பாக இறங்கிருச்சு. அது வேறு வழி தெரில எனக்கு, எப்படியாவது அடைஞ்சே தீருவேன், அவ்வளோதான். எப்படியாவது முட்டி மோதியாவது அடைஞ்சிருவேன் நான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க மாஸ்டர். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருந்து ரொம்ப சேஃபாகவே கூட்டிகிட்டு போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் அதுக்கு. ஏன்னா வேறு இந்த இடத்துல வேறு நன்றி தவிர எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் வேறு குருவுக்கு வேறு எதுவும் பெருசாக கொடுக்க முடியாது. நன்றி கொடுக்கலாம், அவர் சொல்கிற பயிற்சியும் அவர் கொடுக்குற டெக்னிக்கும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அந்த நிலையை அடைஞ்சு காட்டுறது மிகப்பெரிய குரு கொடுக்குற மிகப்பெரிய தட்சின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக அது அடைஞ்சே தீரணும், அடைஞ்சே தீருவேன். நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.